காற்றினில் கானமலை கலகலத்து வீசுது காதலலை, பாட்டினில் பாசவலை பல விதத்தில் பாடுது பாவை நிலை, மூச்சினில் ஓடிய நாதமென முழுவதும் கீதமென, முடி முதல் அடி வரை மோகமென தொடர்கிறதாகமென, பார்த்தொரு பார்வையில் பாடலெழ பாவையின் மேனியில் கூடல் விழ, பாராத விழி ஏங்கிட ஏங்கிட பாடலை பாடி வர பல சுகம் பெற பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 புல்லாங்குழல் பூ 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 பூவின் மடல் பூ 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 பூவை மனம் பூ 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 பூங்காவனம் பூ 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 பூஜை தினம் பூ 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 புதிய சுகம் பொழிந்திடும் பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை. நேற்றொரு கோலமடி நேசம் இது போட்டது பாலமடி, ஏற்றது பாரமடி இரு விழிகள் எழுதிய கோலமடி, இரவுகள் முழுவதும் தலைவன் மடி இனிமைகள் இணைந்தபடி, உறவுகள் உணர்வுகள் உறைந்தபடி உடலது நனைந்தபடி, வார்த்தையில் கூறிய வாசனையே வந்தனை உன் துணையின் துணையே, வாடாத ஒரு வாலிபம் வாலிபம் வாசலில் வந்ததடி, வரம் கொடுத்தது பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 புல்லாங்குழல் பூ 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 பூவின் மடல் பூ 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 பூவை மனம் பூ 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 பூங்காவனம் பூ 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 பூஜை தினம் பூ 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 புதிய சுகம் பொழிந்திடும் பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை.